The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
Modi-ஜியோட கனவு நிறைவாயிருக்கு. நான் திரும்பி பிரைம் மினிஸ்டர் வந்தேன்னா இதை கண்டிப்பா Ayodhya யில கட்டுவேன்னு சொன்னாரு. அதை நிறைவேறதை பொறுத்த வரைக்கும் எல்லாம் it's a pride for all Hindus.
Srirama Jayarama Jaya Jaya Ramarama, Srirama Jayarama Jaya Jaya Ramarama.
India ஃபுல்லாக இது கொண்டாடுறாங்க. ரொம்ப இதுவாக இருக்கு. ராம் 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 ராம்.
சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம். நாங்கள் இது ரொம்ப இவ்வளோ சீக்கிரம் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு நடக்கிறது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கே வீட்டுக்கு ராமர் வந்த மாதிரி ஒரு ஆனந்தமாக குதூகலமாக இருக்கும் நாங்களாம்.
ஸ்ரீராம் ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
இது எல்லாத்துக்கும் காரணம் the one and only Modi தான். அவர் இல்லைன்னா இது நடந்திருக்காது. எல்லாரும் நம்ம அவருக்கு தான் ரொம்ப ஒரு கிரேட்ஃபுல்லாக இருக்கணும்.
அப்பப்போ தெய்வம் அவதாரம் எடுத்து வரும். இப்போ வந்து நம்ம Modi தலைமையில் அவதாரம் எடுத்து வந்து இந்த ஆசையை, மக்களோட ஆசையை நிறைவேற்றியிருக்கார். ஜெய் Sriram.
Planning to go to Ayodhya. அதுக்கும் நாங்கள் போகிறதுக்கு தயாராக இருக்குது. பிரதேசம் இந்த கும்பலில் போக முடியாது, போகிறதுக்கு தயாராக இருக்குது. அதில் ஒரு டவுட்டே இல்லை. பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஹாப்பியாக இருக்கும். நாளைக்கு பிரதிஷ்டை பண்ண நாடு ரொம்ப சுபிக்ஷமாகும். 2024 இன்னும் 3 மாதத்தில் எலெக்ஷன் வருது. திரும்பி அடுத்த ரிஜிம் Modi தான். இன்னொரு 5 வருஷத்துக்கு ஒன்றும் அசைக்க முடியாது. ஹிந்துஸோட மெயின் இது, இந்த இது எல்லாமே இந்த ஃபங்க்ஷன்லாம் கொண்டாடுறது. அதில் யாரும் தலையிடவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும் ஹிந்துஸ்க்கு பொறுத்த வரைக்கும். இந்த காலகாலமாக தொட்டு வர இதெல்லாம் we are so happy.
இந்துக்கள் மட்டும் இல்லை, சனாதன தர்மம்ன்றது எல்லா மதத்துக்கும் சொந்தமானது. அந்த விஷயத்தில் ராமர் இருக்கார். ராமர் இருந்து ஆட்சி பண்ணுறார். நமக்கு ராமராஜ்யம் வரணும். ராமரில் எல்லாரும் சுபிட்சமாக இருக்கணும். அதுக்கு தான் எல்லார் வீட்லேயும் விளக்கு ஏற்றி ராமா ராமா ராமான்னு கொண்டாடணும். ஆச்சாரியால், காஞ்சி ஆச்சாரியால், எல்லா ஆச்சாரியாலும் நேராக போய் ராமர் பிரதிஷ்டா தினத்தை Ayodhya க்கு போகிறார். Modi ஆல்ரெடி போய் சேர்ந்திருப்பார்னு நினைக்கிறேன். இந்த சமயத்தில் எல்லாரும் பக்தர்கள் எல்லாரும் கூடி ராம ராமத்தை ஜெயந்தி சொல்லி நம்ம உலகம் இன்னொரு கொரோனாவோ எந்த இதுவும் வராமல் பார்த்துட்டு சனாதன தர்மத்துக்கு பாடுபடணும். அது இந்து தர்மம் மட்டும் இல்லை, எல்லா மதத்துக்கும் சொந்தமானது. எல்லாரும் நல்லா இருக்கணுன்றது தான் சனாதன தர்மம். அதுதான் ராமரும் கடைபிடிச்சார். ராமர் வாழ்க, ராமர் வாழ்க, ராம் ராம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நான் எதிர்பார்க்காத ஒரு இது. நான் ஏற்கனவே போயிருக்கேன். ஆனால் அப்போதைக்கு இப்போ சம்மந்தமே இல்லை. இப்போ எங்கேயோ போயிடுது. இது ரொம்ப வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்தியா ஃபுல்லாக இது இப்போ கொண்டாடுறாங்க. ரொம்ப இதுவாக இருக்குது. ராம் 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 ராம்.
இது எல்லாத்துக்கும் காரணம் the one and only Modi தான். அவர் இல்லைன்னா இது நடந்திருக்காது. எல்லாரும் நம்ம அவருக்கு தான் ரொம்ப ஒரு கிரேட்ஃபுல்லாக இருக்கணும்.
இது ஒரே சிங்கிள் மேன் இது. அதனால் அவரோட இதனால் நடக்கிறது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது மாதிரி நடக்கிறது.
இந்த இதில் ராமரோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாருக்கும் இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம். Thanks.
எல்லாருக்கும் ராமனோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கணும். ஓம் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
இனிமே மக்களுக்கு நல்லதே நடக்கணும். எல்லாரும் வியாதி வைக்க இல்லாமல் எல்லாரும் நல்லபடியாக நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் எல்லாரும்.
நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா எல்லாரும் இருக்கணும். ராமராஜ்யம் வரணும்ப்பா, அதுதான் வேணும்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஜெய் ஸ்ரீராம்.
இந்த அவரு கொடுத்து ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நாங்க தான் கொண்டாடிட்டு இருக்கோங்கப்பா. நல்லா கிராண்டா ரொம்ப எல்லாருமே
ஃப்ளாட்டு ஃபுல்லாகவே நாங்கள் ராமர் படத்தை வச்சு மாலையெல்லாம் போட்டு
எங்கள் ஃப்ளாட் வாசலில் போட்டு
போட்டு நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
வெத்தலை பாக்க வரவாளுக்கெல்லாம் வெத்தலை பாக்கு கொடுத்து பாயசம் பண்ணி சும்மா அமக்கலமாக பண்ணுறோம்.
எல்லாருக்கும் பாயசம் வச்சு.
சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம். நாங்கள் இது ரொம்ப இவ்வளோ சீக்கிரம் எதிர்பார்க்கவே இல்லை நாங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு. நடக்கிறது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கே வீட்டுக்கு ராமர் வந்த மாதிரி ஒரு ஆனந்தமாக குதூகலமாக இருக்கும். நாங்களாம் எங்களால் வீட்டில் நாங்கள் ராமருக்கு எல்லாம் பண்ணி பாயசம்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி நைவேத்தியம்லாம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணுவோம். நாங்களும் எல்லா இடத்துலையும் எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் போய் செலிப்ரேட் பண்ணிப்போம்.
ஜெய் ஸ்ரீராம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் இன்னிலிருந்தே சுவாமிக்கு கோடி ராமம் முடியலன்னா நம்ம வாயால் எவ்வளோ வருதோ அவ்வளோ கண்டிப்பாக ராமன் நினச்சிக்கிட்டே இருக்கணும். எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
இந்த நாட்டில் எல்லாமே நல்லது நடக்கும். இந்த நாட்டில் எல்லாமே நல்லது நடக்கும்.
நாளைக்கு மத்தியானம் 12 மணிக்கு வீட்டில் இருக்கிற படத்துக்கு பூஜை பண்ணிட்டு வாசலில் 5 முகம் விளக்கு ஒன்று ஏற்றணும். ராமஜபம் இன்னிலேருந்து ராமஜபம் பண்ணணும். எல்லாரும் ஸ்ரீராமா ஜெயராமா ஜெய ஜெய் ராமராமா, ஸ்ரீராமா ஜெயராமா ஜெய் ஜெய் ராமராமான்னு மந்திரம் சொல்லிகிட்டே இருக்கணும். அவர் 11 நாளாக சொல்லின்னு இருக்காரு, விரதம் இருக்காரு. 10 நாளாக உபவாசம் இருந்து இளநீர் தான் குடிக்கிறாரு. ராமர் நடந்து வந்த பாதையில் இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போயிட்டு ராமருக்கு நல்லபடியாக முடியணும் இதுன்னு வேண்டிண்டு வராரு. அதுக்கு ரொம்ப நன்றி.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.